பத்து கிலோ ஹலோ அதான் ராஜா பூத்து கீழே யாரும் தள்ளி விட்டு நிற்காதிங்க எல்லாத்துக்கு மேலே வந்து தூர்த்தம் படும் யாரும் ஒருத்தர் ஒருத்தர் தள்ளிவிட்டு நிற்க வேணாம் கூட்டம் ரொம்ப இருக்கு கூட்டம் வரிசையில் யாரும் ஒருத்தர் ஒருத்தர் தள்ளிவிட்டு நிற்க வேணாம் எல்லாத்துக்கும் தூர்த்தம் தளிக்கிறாங்க அங்க போயிட்டு எல்லா வாட்டருக்கு கிடைக்க கொடுத்துட்டு என்ன கொடுங்க அவனை கொடுங்கன்னு யாரும் முன்னெடுத்துன்னு நிக்காதீங்க பின்னாடி உள்ளவங்களுக்கு வழி விடுங்க வளர்த்தெடுத்த பெரியவர்கள் தப்புடாத குருக்களுக்கு தப்புடாத குருக்களுக்கு ஆர்யார் சுவாமிகளுக்கு i'm going to go out of the game